ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு தமிழ் டேம் 2ல் இருக்கிற இயல் 1 தமிழர்களின் வீரக்கலைகள் இதோட book Back Answers பார்க்க போகிறோம். பேஜ் நம்பர் 8 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 8ல் பாருங்கள், சரியான விடையை தேர்வு செய்து எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன் வேர்ட், தமிழரின் வீர விளையாட்டுகளில் ஒன்று டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆல கொடுத்துருக்காங்க பாருங்கள், சிலம்பாட்டம். அதை வந்து குறிச்சிக்கோங்க. ரெண்டாவது ஒன்று, மஞ்சு விரட்டு என்பதை குறிக்கும் விளையாட்டு டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆவனால கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஏறு தழுவுதல். அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. மூணாவது ஒன் வேர்ட், தற்காப்பு இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஈயில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், தன் ப்ளஸ் காப்பு. அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து நாலாவது ஒன் வேர்டு பாருங்கள், மல் ப்ளஸ் போர் இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஈயனால் கொடுத்துருக்காங்க பாருங்கள், மற்போர். அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து அஞ்சாவது ஒன் வேர்டு பாருங்கள், ஒலிம்பிக் போட்டியில் சேர்க்கப்பட்டுள்ள கலை டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆவண்ணா will வித்தை. அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது கீழ்காணும் சொற்களை சேர்த்து எழுதுக. ஃபஸ்ட்டு பாருங்கள், சிலம்பு ப்ளஸ் ஆட்டம் சிலம்பாட்டம், வீரம் ப்ளஸ் கலை வீரக்கலை. இதை பார்த்து ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது கீழ்காணும் சொற்களை பிரித்து எழுதுக. தனக்கென்று, தனக்கு ப்ளஸ் என்று. அடுத்து கொடை திறம், கொடை ப்ளஸ் திறம். பொறுத்துக்க பாருங்கள், காளை, காளைக்கு ஆன்சர் என்னது? திமில். அடுத்து சிலம்பக்கலை, சிலம்பக்கலைக்கு ஆன்சர் என்னது? வளரி. அடுத்து பாருங்கள், சிறுவாரை கம்பு, சிறுவாரை கம்புக்கு ஆன்சர் என்னது? மூங்கில். நாலாவது வேளாண்மை, வேளாண்மைக்கு ஆன்சர் வந்து உழவு. 3 2 4 1 3 நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து வினாக்களுக்கு விடையளிக்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், தமிழர்களின் வீரக்கலைகள் இரண்டை குறிப்பிடுக. ஆன்சர் பேஜ் நம்பர் 4 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 4ல் ஃபஸ்ட்டு பேரால மூணாவது பேரால பாருங்கள், ஏறு தழுவுதல் சிலம்பாட்டம், அதுலேருந்து குறிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. ஆரம்பிச்சுட்டு ரெண்டாவது வரி பாருங்கள், தமிழர்களின் வீரக்கலைகளாக விளங்குகின்றன, அது வரைக்கும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதான் வந்து ஃபஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்து செகண்ட் கொஷினுக்கான ஆன்சரும் இந்த பேஜ்லேயே நம்ம நோட் பண்ணிக்கலாம். பேஜ் நம்பர் 4ல் பாருங்கள், ஏறு தழுவுதல் கீழே ரெண்டாவது வரி பாருங்கள், ஏறு தழுவுதல் அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து ஏறு தழுவுதல் ஏறு என்பது காளை மாட்டை குறிக்கும், ஏறு தழுவுதல் என்பது காளையை தழுவி அதன் உயரத்தை அடக்குவதாகும். அது வரைக்கும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்து மூணாவது கொஷின் பாருங்கள், சிலம்பாட்டம் பெயர் காரணம் தருக. பேஜ் நம்பர் 5 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 5ல் அந்த பிக்சர் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு வரியில் சிலம்பம், சிலம்பு என்றால் ஒழித்தல், அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து மூணாவது வரி பாருங்கள், சிலம்பம் என பெயரிட்டனர், அது வரைக்கும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் மூணாவது கொஷினுக்கான ஆன்சர். அடுத்து நாலாவது கேள்வி பாருங்கள், மற்போர் எவ்வாறு நடைபெறுகிறது? இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் 6 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 6ல் மற்போருக்கு கீழே பாருங்கள், படைக்கலன்கள் ஏதுமின்றி ஒருவர் போரிடும் விளையாட்டை மற்போர், அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து ரெண்டாவது வரி பாருங்கள், உடல் வலிமையால் செய்யும் போரே மற்போர், அது வரைக்கும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் நாலாவது கொஷினுக்கான ஆன்சர்.
அடுத்தது சிந்தனை வினா. சிந்தனை வினா, சிலம்பாட்டம் தற்காப்பு கலை என அழைக்கப்படுவது ஏன்? இதற்கான ஆன்சர் வந்து நான் இப்போ காட்டுறேன், அதை பார்த்து உங்கள் நோட்டில் வந்து நோட் பண்ணிக்கோங்க, இல்லை புக்கில் எழுதிக்கோங்க. சிலம்பாட்டம் ஒரு தற்காப்பு கலையாக அழைக்கப்படுகிறது. ஏனெனில் இது பண்டைய காலத்திலிருந்து தற்காப்பிற்காகவும் விலங்குகளிடமிருந்து பாதுகாக்கவும் பயன்படுகிறது. இந்த லைன்ஸை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க உங்கள் புக்கில். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு கூட நீங்கள் நோட் பண்ணி எழுதிட்டு அடுத்து கண்டினியூ பண்ணிக்கோங்க. அடுத்த பேஜில் பாருங்கள், படித்த பகுதியின் மையக்கருத்தை ஓரிரு வரிகளில் உன் சொந்த நடையில் எழுதுகன்னு இருக்கா, எழுதிக்கோங்க. தமிழர்கள் வீரத்திலும் சிறந்தவர்களாக விளங்கினர். தமிழரின் வீர விளையாட்டுகள் இன்றளவும் வழக்கத்தில் உள்ளன. இந்த ரெண்டு வரியை பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், வண்ணமிடப்பட்ட சொற்களை சொல்ல கேட்டு எழுதுக. மேலே பார்த்தீங்களா கலர்ஸ் கொடுத்து எழுதி ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்காங்களா, அதை வந்து நம்ம இங்கே எழுத போகிறோம். பறைசாற்றும், ஏறு தழுவுதல், குறிக்கும், வீரத்தை, ஜல்லிக்கட்டு, மஞ்சள் பழங்காலந்தொட்டு மாவட்டங்களில் நடைபெறுகிறது. இது உங்களுக்கு புரியலைன்னா அந்த பேஜில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, பிங்க் கலரில் ஹைலைட் பண்ணி பறைசாற்றும், ஏறு தழுவுதல், குறிக்கும், வீரத்தை, பழங்காலந்தொட்டு மாவட்டங்களில் நடைபெறுகிறது மஞ்சு விரட்டு, ஜல்லிக்கட்டு. இதை மட்டும் இந்த கலர் பண்ணி கொடுத்துருக்கிறது மட்டும் இந்த டேஷில் எழுதி வச்சுக்கோங்க. இதோட புக் பேக் ஆன்சர்ஸ் முடிஞ்சிருச்சு. அடுத்த வீடியோவில் அடுத்தது பார்க்கலாம். Thank you.